அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். சென்ற பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவலின் முதல் 6 வரிகளுக்கு விளக்கத்தை பார்த்தோம். இன்று நாம் 7 முதல் 10 வரை உள்ள வரிகளுக்கான விளக்கத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். முதலில் இந்த வரிகளை படிக்கிறேன், பின்பு அதற்கான விளக்கத்தை பார்ப்போம். இகநிலை பொருளாய் பரநிலை பொருளாய் அகமரப் பொருந்திய அருட்பெரும் ஜோதி. ஈனமின்றி இகபரத்து இரண்டின் மேல் பொருளாய் ஆனலின்றி ஓங்கிய அருட்பெரும் ஜோதி. இதுதான் இந்த வரிகள் இதற்கான விளக்கம். இப்போ இகநிலை பொருளாய் பரநிலை பொருளாய் அகமர பொருந்திய அருட்பெரும் ஜோதி. இகநிலை பொருட்கள் அப்படின்னா இந்த உலகியல் பொருட்கள். பரநிலை அப்படின்னா அருளியல், அருள் உலகம், அருளியல் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த இகநிலையில் என்னென்ன பொருட்கள்லாம் இருக்குது? ஜட பொருள்கள் இருக்குது, உயிருள்ள பொருட்கள் இருக்குது. அதாவது ஆர்கானிக் மேட்டர், இன்ஆர்கானிக் மேட்டர் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். உயிருள்ள பொருட்கள், அந்த உயிருள்ள பொருட்கள் பெறக்கூடிய துன்பங்கள், இன்பங்கள், அதை தரக்கூடிய பொருட்கள் அது இருக்குது. மற்றும் நம்ம கண்களால் காணக்கூடிய அனைத்து பொருட்களுமே உலகியல் பொருட்கள் தான். நம்ம பார்க்குற அனைத்து விஷயங்களும் நம்ம கண்களால், சாதாரண இந்த கண்களால் பார்க்கக்கூடிய அனைத்து பொருட்களையுமே இகநிலை பொருட்கள், அதாவது உலகியல் பொருட்கள் நம்ம எடுத்துக்கலாம். சரியா? அப்படியே அருளியல் பொருட்கள்னால் இப்போ தவம் செய்வோர், யோகிகள், முனிவர்கள், சுத்த சன்மார்க்கிகளே இருக்கட்டும், இவங்கெல்லாம் கடவுளை நோக்கிய அந்த பயணத்தில் அவங்க பெறக்கூடிய அனுபவங்கள், ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு விதமான அனுபவங்கள் இருக்கும். எந்த மார்க்கமாக இருந்தாலும் அவங்க பயணிக்கும்போது அவங்க பெறக்கூடிய இந்த அனுபவங்கள் எல்லாமே பரநிலை அனுபவம், அதாவது அருளியல், அருள் சார்ந்த அவர்கள் பெறக்கூடிய அனுபவங்கள் எல்லாத்தையும் பரநிலை பொருட்கள், பரநிலை அனுபவம். சரிங்களா? அப்போ இதை என்ன சொல்கிறாரு? இகநிலை பொருளாய் பரநிலை பொருளாய் அகம் அற பொருந்திய அருட்பெரும் ஜோதி.
அதாவது இந்த அருட்பெரும் ஜோதி என்ற இந்த கடவுள் இகநிலை பொருளாயும் பரநிலை பொருளாகவும் இருக்கிறார். இவர் இந்த பிண்டத்தில் வந்து எங்கே பொருந்துவார்? நம்ம முதல் பாடலில் பார்த்தோம். அவர் வந்து அருட்பெரு வெளியில் அருட்பெரு உலகத்து அருட்பெரும் தலத்து அப்படின்னு சொல்லி வரிசையாக சொல்லிகிட்டே போகிறார். தனியாக ஒரு உலகத்தையே சொல்கிறார். மற்ற மறைகளோ மற்ற வேதங்களோ யாரும் சொல்ல முடியாது. அதையும் பார்த்தோம். அதெல்லாம் அவங்களால சொல்ல முடியாத தனி ஒரு இடத்துல தனி ஒரு உலகத்தை சொல்கிறார். அருட்பெரு உலகம்னே சொல்கிறார். அருட்பெரு வெளி அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதுபோல் இந்த இகநிலை பொருளாகவும் பரநிலை பொருளாகவும் இருக்கக்கூடிய இந்த அருட்பெரும் ஜோதி இந்த பிண்டத்தில் எங்கே இருக்கிறாரு, பிண்டத்தில் எங்கே விளங்குவார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அகம்னா ஆன்மா, அகம் அற ஆன்மா வந்து ஆணவ மலமுடையது. அந்த ஆணவ மலம்னா ஆன்மா வந்து நான் அப்படின்ற அந்த விஷயம் இருக்குது. அந்த நான் வந்து போகணும். அந்த நான் போகும்போது தான் கடவுளை அறியும். அந்த நான் இருக்கிற வரைக்கும் கடவுளையும் இதையும் வேறுபடுத்தி பார்க்கும். வேறுபடுத்தி பார்க்கும்போது அந்த அனுபவம் ஏற்படாது. அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை நம்ம வந்து உணர்ந்து கொள்ள முடியாது. அப்போ வந்து அகம் அற பொருந்திய அருட்பெரும் ஜோதி, அந்த நான் வேறு கடவுள் வேறு என்ற அந்த நிலை மாறணும். மாறினா தான் நம்ம அருட்பெரும் ஜோதி அனுபவமாகும். அதைத்தான் இங்கே சொல்கிறாரு, இகநிலை பொருளாய் பரநிலை பொருளாய் அகமற பொருந்திய அருட்பெரும் ஜோதி. இதுக்கு வந்து விளக்கம் அப்படியே மகா தேவமாலையில் பார்த்தோம்னா ஒரு அருமையான பாட்டு இருக்குது. முன்னாடி நம்ம பார்த்த பாட்டு தான். அதில் வந்து படிக்கிறோம் பாருங்களேன், அதில் அப்படியே இருக்கும் பாருங்கள். தானாகி தான் அல்லாத ஒன்றுமில்லா தன்மையனாய் எவையவைக்கும் தலைவனாகி வானாகி வழி அனலாய் நீருமாகி மலர்தனைய உலகாகி மற்றுமாகி தேனாகி தேனினரும் சுவையதாகி தீஞ்சுவையின் பயனாகி தேடுகின்ற நானாகி என் இரையாய் நின்றோய் நின்னை நாயடியேன் எவ்வாறு நவிற்றுமாறே. அதாவது தானாகி தான் அல்லாத ஒன்றுமில்லா தன்மையனாய் எவையவைக்கும் தலைவனாகி வானாகி வழி அனலாய் நீருமாகி, அதான் பஞ்சபூதங்களை தான் சொல்கிறாரு. பஞ்சபூதங்களுக்கும் தலைவனாகி தேனாகி தேனின் அரும் சுவையதாகி தீஞ்சுவையின் பயனதாகி, இங்கே தான் முக்கியமான வரியை சொல்கிறாரு. தேடுகின்ற நானாகி என் இறையோய் நின்றாய் நீ, நின்னை நாயடியேன் எவ்வாறு நவிற்றுமாறே. உன்னை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஏன்னா தேடுகின்ற நானா என் இறையாய் நீ தான் இருக்கிற. அப்போ நானே என்னை எப்படி தேட முடியும்? ஏன்னா நானும் நீ வேறு வேறு இல்லை. நான் என்ன யாரை தேடுறனோ அதாவே நீ தான் இருக்கிற அப்படின்னு சொல்லி இந்த பாட்டில் அருமையாக சொல்கிறார். அப்போ இங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த அகத்தில் வந்து அந்த ஆணவம்ன்ற அந்த நானுன்றது இருந்தது அப்படின்னா கடவுளை நம்ம வந்து அறிகிறதுக்கு அது பெரிய தடை. ஸோ அகத்தில் ஆணவம் அழியும் போது பொருந்தக்கூடிய, அப்போது நம் அருட்பெரும் ஜோதியை விளங்கி கொள்ளலாம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து அருட்பெரும் ஜோதி அனுபவமாகும். அதுதான் அந்த பாடலை சொல்கிறார். இகநிலை பொருளாய் பரநிலை பொருளாய் அகமரப் பொருந்திய அருட்பெரும் ஜோதி. இந்த விளக்கம் உங்களுக்கு போதியதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம அடுத்த பாட்டு பார்த்திங்கன்னா, ஈனமின்றி இகவரத்து இரண்டின் மேல் பொருளாய் ஆனலின்றி ஓங்கிய அருட்பெரும் ஜோதி. அதாவது ஈனமின்றி அப்படின்னா, ஈனம்னா தாழ்ந்த கீழ்நிலையில் உள்ள பொருட்கள், அதெல்லாம் இல்லாத இகநிலை மற்றும் பரநிலை பொருள்களாகிய உலகியல் அருள் சார்ந்த அருள்நிலை பொருட்கள், இவைகளின் மேல் பொருளாய் அவற்றின் மேலாக விளங்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி எங்கே இருக்கிறாரு? அதாவது பிண்டத்தில் ஆன்மால ஆணவம் இல்லாத போது, போன பாட்டில் என்ன சொன்னார்? ஆன்மால ஆணவம் இல்லாத போது விளங்கக்கூடிய அருட்பெரும் ஜோதின்னு சொன்னார். அந்த அருட்பெரும் ஜோதி இந்த பிண்டத்தில் எங்கே இருக்கார் அப்படின்றத இந்த பாட்டில் சொல்கிறாரு. ஈனமின்றி இகபரத்து இரண்டின் மேல் பொருளாய் ஆணிலின்று ஓங்கிய அருட்பெரும் ஜோதி. ஆணல்னா ஆகாயம், ஆகாயம்னா வெளி, வெட்ட வெளின்னு வச்சுக்கலாம். இப்போ அதுக்கு தான் அகவலில் வந்து ஒரு பாடலை சொல்லுவார், 52வது பாடலை சொல்லுவார். சாகா கலைநிலை தலைத்திடு வெளியெனும் ஆகாயத்து ஒளிர் அருட்பெரும் ஜோதி. அதாவது என்ன சொல்ல வர்றாருன்னா, அண்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா அருட்பெரும் ஜோதி ஆகாயத்து ஒளிர் அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதே இது பிண்டத்தில் வந்து நம்ம எங்கே பண்ண முடியும்? பிண்டத்தில் வந்து இந்த இவர் சொல்கிற அந்த வெளி, வெட்ட வெளி அப்படின்றது வேறு ஒன்றும் இல்லை, சிற்சபை தான். அதாவது சிற்சபைனா இந்த புருவ மத்தியிலேருந்து நம்ம உள்முகமாக பயணிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த சிற்சபையை நோக்கி அந்த பயணம், இதுதான் அந்த வெளி தான். உள்ளே வந்து வெளி தான் இருக்குது. இப்போ அண்டத்தில் உள்ளதெல்லாம் பிண்டத்தில் இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல, அது இதுதான். அண்டத்தில் உள்ளது எப்படி பிண்டத்தில் இருக்கும்? அதே வெளி தான். வெளியே வந்து கடவுள் வெட்ட வெளி, அப்போ உள்ளேயும் வெட்ட வெளி தான் இருக்குது. அந்த வெட்ட வெளிக்குள்ளே விளங்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி, இதுதான் இந்த பாட்டுக்கான விளக்கமாக நம்ம எடுத்துக்கணும். ஈனமின்றி இக வரத்து இரண்டின் மேல் பொருளாய் ஆணில் இன்று ஓங்கிய அருட்பெரும் ஜோதி. இப்போ நான் சொல்கிற இந்த பாட்டுக்கு விளக்கம் உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இதோட இந்த வீடியோவை நான் நிறைவு செய்கிறேன். அடுத்ததில் வந்து நம்ம 11 to 14 அந்த பாடல்களுக்கான விளக்கத்தை அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். இதுவரைக்கும் பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.